இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை, தவக்காலத்தின் பத்தாம் ஞாயிறு, தவக்காலத்தின் இரண்டாம் வெள்ளிக்கிழமை. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா தவ முயற்சிகளையும் இன்று வெள்ளிக்கிழமை விசேஷமாக உண்ணா நோன்பு, பங்கேற்கக்கூடிய சிலுவை பாதை, பங்கேற்கக்கூடிய திருப்பலி, பங்கேற்கக்கூடிய நற்கருணை ஆராதனை அத்தனையிலும் நீங்கள் பங்கேற்று மிகுதியான இறை ஆசிரியை பெற உங்களோடு இணைந்த நானும் ஜெபிக்கின்றேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளையும் நம் தேவன் உடனிருந்து ஆசீர்வதிக்கின்றார். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக முதலில் நன்றி செலுத்துவோம். நல்ல உடனத்தோடு இருக்கக்கூடிய நபர்கள் இன்றைய நாளில ஒருவேளை உணவை தவிர்த்து உண்ணா நோன்பிருந்து இறையருளை பெற உங்களை அன்போடு வேண்டுகின்றேன். கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை திருப்பலி முடிந்த உடனே மக்களிடம் நான் கேட்டேன், எத்தனை பேர் உண்ணா நோன்பு இருக்கின்றீர்கள் என்று கேட்டதற்கு நான்கு ஐந்து பேர் தான் கரங்களை உயர்த்தினார்கள். பெரும்பாலானோர் இந்த உபவாசம் இருப்பது, உண்ணா நோன்பு இருப்பதெல்லாம் அது ஒரு பொருட்டாக எண்ணுவதில்லை, அதை பொருட்டாக நினைப்பதில்லை. குறைந்தபட்சம் இந்த தவக்கால வெள்ளிக்கிழமையாவது நோன்பு இருக்க முயற்சி எடுக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். ஆ பிரியமான சகோதர சொல்லே, இப்படித்தான் ஒரு வயல்வெளியில் வேலை செய்யக்கூடிய நபருக்கு பழங்கால விளக்கு ஒன்று கிடைத்தது. அந்த விளக்கை எடுத்து சுத்தம் செய்து கொண்டிருக்கின்ற போது அதிலிருந்து ஒரு பூதம் வெளிவந்து கூறியதாம், ஐயா, நான் எத்தனை நாட்களாக இந்த விளக்கில் நான் அடைக்கப்பட்டிருந்தேன், இன்றுதான் எனக்கு விடுதலை நீங்கள் கொடுத்திருக்கின்றீர்கள். ஆகையால் உங்களுக்கு நான் ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும். ஆகையால் ஏதாவது ஒன்றை நீங்கள் கேளுங்கள், அதை நான் கண்டிப்பாக நிச்சயமாக செய்கிறேன் என்று அந்த விளக்கிலிருந்து வந்த பூதம் கூறியதாம். அதற்கு அந்த விவசாயி கூறினார், எனக்கு வேற ஒன்றும் நீங்க செய்ய வேண்டாம். பத்து வருடங்களுக்கு முன்பாக காணாமல் போன என்னுடைய தம்பியை கண்டுபிடித்து கொடுத்தால் போதும். அந்த பூதத்திற்கு ஆச்சரியம். ஐயா, என்னிடம் பொன்னையோ பொருளையோ பணத்தையோ நீங்கள் கேட்காமல் உங்களுடைய காணாமல் போன தம்பியை கண்டுபிடிக்க கேட்கின்றீர்களே, உங்களை நினைத்து நான் பெருமை கொள்கிறேன். இந்த அளவுக்கு தம்பி மேல் நீங்கள் பாசம் வைத்திருக்கின்றீர்களே என்று பெருமையாக அந்த பூதம் அந்த விவசாயியை பார்த்து கூறியதாம். அதற்கு அவன் கூறினான், அதெல்லாம் ஒன்றுமில்ல, பத்து வருஷத்துக்கு முன்பாக இருபது லட்சம் ரூபாய் வாங்கிட்டு சொல்லாம கில்லாம அவன் ஊரை விட்டு காலி பண்ணி போயிட்டேன். அவனை கண்டுபிடித்து கொடுத்தால் அவனுடைய சட்டையை பிடித்து அந்த இருபது லட்சம் ரூபாயை நான் வாங்கணும், ஆகையால் தான் என்னுடைய தம்பியை கண்டுபிடித்து தாரும் என்று கூறினேன் என்று கூறினார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு சாதாரண அன்பு கூட பண ரீதியாக இருக்கின்றது. பண ரீதியாக இருக்கக்கூடிய அன்பையே இந்த நாளிலே நாம் பார்க்கின்றோம். இன்று அத்தனையும் தாண்டி ஒரு சகோதரன் ஒரு சகோதரியை எப்படி பாவிக்க வேண்டும், அவர்களை எப்படி நாம் மதிக்க வேண்டும், அவர்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த நாளுடைய நற்செய்தியை நாம் வாசிக்க கேட்கிறோம். கொலை செய்வது குற்றம்தான், ஆனால் கொலை செய்வதை விட இந்த நாளில சொற்களால் உன்னுடைய சகோதர சகோதரியை நீர் பேசினீர் என்றால் அதுவே கொலைக்கு சமம் என்று இந்த நாள் நற்செய்தியை நம்ம பார்க்கிறோம். உன்னுடைய சகோதர சகோதரிகளை முட்டாளே, அறிவிலேயே என்று கூப்பிட்டாலும் அதுவும் பயங்கரமான குற்றத்திற்கு நீ ஆளாகுவாய் என்று கூறுகிறார். இன்றைக்கு சர்வசாதாரணமாக லூசு என்ற வார்த்தை லூசாக மாறிவிட்டது என்ற பாடல் கூட லூசு லூசு என்று சொல்லக்கூடிய பாடல். ஒரு வீட்டுக்கு சென்றிருந்தேன். அங்கு அந்த குட்டி பிள்ளை அப்பா எங்க எங்க அப்பா ஒரு லூசுங்க. அந்த அப்பா பிள்ளைய பார்த்து என் பிள்ளை ஒரு லூசுங்க. அம்மா கணவனை பார்த்து என் வீட்டுக்காரர் லூசு, கணவன் மனைவியை பார்த்து என் வீட்டுக்காரி லூசு. பிரியமான சர்வீஸ்ல குடும்பத்துல நான்கு பேர் இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்துல லூசாப்பா, லூசாடி, லூசா என்று பேசக்கூடிய அந்த வார்த்தை லூசாக மாறிவிட்டது. அப்படி என்றால் இதோ நாம் ஒவ்வொருவரும் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாகிவிட்டோம் என்பதுதானே. ஒரு சில நபர்களை நாம் மட்டம் தட்டி பேசுவது, ஒரு சில நபர்களை மதிப்பதே இல்லை, ஒரு சில நபர்களை நாம் பொருட்டாக எண்ணுவதில்லை, ஒரு சில கணவன மனைவியை ஒரு பொருட்டாக எண்ணுவதில்லை, ஒரு சில குடும்பத்தில் பெற்றோர்களை நாம் பொருட்டாக எண்ணுவதில்லை, மதிப்பதில்லை, அவர்களை கேட்பதில்லை. அவருடைய சிந்தனை என்ன, அவருடைய எண்ணம் என்ன, அவருடைய உணர்வு என்ன என்று கூட நாம் பார்க்காமல் நடந்து கொள்கிறோம். அத்தனையும் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாகக்கூடும் என்பதுதான் ஆண்டவர் இந்த நாளிலே எச்சரிக்கின்றார். ஆண்டவர் அருமையாக கூறுகிறார், உன் சகோதர சகோதரிகள் உன்மேல் ஏதாவது சினம் கொண்டிருந்தால் உன்னுடைய காணிக்கையை பலிபீடத்தில் வைத்துவிட்டு உடனடியாக சென்று உன் சகோதர சகோதரி சமாதானம் ஏற்படுத்திக் கொள். சாட்சிக்காரன் காலில் விழுவதை விட சண்டைக்காரன் காலில் விழுவதே மேல். நீ யார் மேலாவது சண்டை கெட்டிருந்தால், அது சினம் கொண்டிருந்தால் அவர்கள் நீதிமன்றத்துக்கு உன்னை அழைத்து செல்வதற்கு முன்பாகவே வழியிலே அவரோடு சமாதானம் செய்து கொள். ஏன் உனக்குள் இந்த கோபம்? ஏன் உனக்குள் இந்த அதிகார வெறி? ஏன் உனக்குள் இந்த ஈகோ? ஏன் உனக்குள் இந்த தலைக்கணம்? ஏன் உனக்குள் மற்றவர்களை மட்டம் தட்டுவது, நான் தான் நான் தான் என்ற பிடிவாதம் எதற்கு? என்ன நீ சாதிக்கப் போகிறாய்? வாழ்வது கொஞ்ச காலம். இந்த அருமையான இனிமையான காலத்தில் உன் கூட பிறந்த சகோதர சகோதரியோடு நீ கோபம் கொண்டிருந்தாலோ அல்லது எரிச்சல் கொண்டிருந்தாலோ அல்லது ஏதாவது மனத்தாங்கல் கொண்டிருந்தாலோ, பிரச்சனைகள், சொத்து ரீதியான உரிமை ரீதியான பிரச்சனைகள் இருந்தால் அவை அத்தனையும் நீ சமாதானமாக அதை சரி செய்ய முயற்சி செய் என்று ஆண்டவர் இந்த நாளிலே விரும்புகிறார். நினைத்து பார்ப்போம். இன்று அப்படிப்பட்ட சகோதர சகோதரியோடு இணக்கமாக வாழ, அவர்களை மன்னித்து வாழ, அவளோடு ஐக்கியமாக வாழ, அல்லது அவர்கள் எந்த விதத்தில் ஒத்து வரவில்லை என்றாலும் கூட அவர்களை மன்னித்து வாழக்கூடிய மனிதர்களாக வாழ இந்த நாளிலே நாம் இணைந்து ஜெபிப்போம். பரலோக தந்தையே இறைவா, தருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே, இன்று வெள்ளிக்கிழமை உடைய பாடுகளை, உடைய இரக்கத்தை, உடைய மன்னிப்பை தியானிக்கக்கூடிய இந்த அருமையான நாளிலே எங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் மேல நாங்கள் மனத்தாங்களோடு இருக்கிறோம், கோபத்தோடு இருக்கிறோம், பழி வாங்கக்கூடிய எண்ணத்தோடு இருக்கிறோம். ஏதோ எனக்கு துரோகம் விளைத்து விட்டார், அல்லது நம்பிக்கை துரோகம் செய்து விட்டார், என்னை காட்டி கொடுத்து விட்டார், என்னுடைய சொத்தெல்லாம் அவர் பாழாக்கி விட்டார், உதாரித்தனமான வாழ்க்கை, எல்லாத்துக்கும் காரணம் ஏதோ என் கூட பிறந்த சகோதர சகோதரி தான், அவரை நான் எப்படி மன்னிப்பது? இந்த போராட்டத்துக்கு மத்தியில வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய எங்களை ஆண்டவரே மன்னியும் அப்பா. இனி வருகின்ற நாட்களில் என் சகோதர சகோதரியோடு இணக்கமாக வாழ, மன்னித்து வாழ, பரிவு கொண்டு வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.